அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையொடு அன்பளவி அவுணர்க்கு எந்தானும் இரக்கமிலாதவனுக்கு உறைவிடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. அன்றாயர் குலக்கொடியோடு அணிமாமலர் மங்கையொடு அன்பளவி அவுணர்க்கு எந்தானும் இரக்கமிலாதவனுக்கு உறைவிடமாவது இரும்பொழில் சூழ் நன்றாய புனல் நரையூர் திருவாலி குடந்தை தடந்திகழ் கோவல் நகர் நின்றான் இருந்தான் கிடந்தான் நடந்தார்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. காண்டாவனம் என்பது ஓர் காடு அமரர்க்கு அரையன் அது கண்டு அவன் நிற்க முனே மூண்டாரழல் உண்ண முனிந்ததுவும் அது வன்னியும் முன்னுலகம் பொறை தீர்த்து ஆண்டான் அவுணன் அவன் மார்வகலம் உகிரால் பகிராக முனிந்து அரியாய் நீண்டான் குரலாகி நிமிர்ந்தவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. அலமன்னும் அடல் சுரி சங்கமெடுத்து அடல் ஆழியினால் அணியார் குருவின் புலமன்னு வடம்புனை கொங்கையினாள் பொறை தீரமுனாள் அடுவாள் அமரில் பல மன்னர் பட சுடராழியினை பகலோன் மறையப் பணி கொண்டு அணிசேர் நிலமன்னனுமாய் உலகாண்டவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. தாங்காதது ஓர் ஆளறியாய் அவுணந்தனை பீடமுனிந்து அவனால் அமரும் பூங்கோதையர் பொங்கரி மூழ்க விளைத்து அது வன்னியம் வெற்றி கொள்வாள் அவரில் பாங்காக முன் ஐவரோடு அன்பளவி பதிற்றைந்து இரட்டிப்படை வேந்தர் பட நீங்காச் செருவில் நிறைகாத்தவனுக்கு இடம் மாமாவது நீர்மலையே. மாலும் கடலார மலை குவடியிட்டு அணை கட்டி வரம்புருவ மதிசேர் இலாக இலங்கை கெட படை தொட்டு உருகால் அமரில் அதிர காலம் இதுவென்று அயன் வாளியினால் கதிர் நீள் முடிபத்தும் அறுத்து அமரும் நீல முகில் வண்ணன் எமக்கு இறைவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே.
மதிசேர் கோலமதிலாய
பாரார் உலகும் பனிமால் வரையும் கடலும் சுடரும் இவை உண்டும் எனக்கு ஆறாது என நின்றவன் எம்பெருமான் அலை நீர் உலகுக்கு அரசாகிய அப்பேரானை முனிந்த முனிக்கரையன் பிறரில்லை நுணக்கென்றும் எல்லையினான் நீரார் பேரான் நெடுமால் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. புகரார் உருவாகி முனிந்தவனை புகழ்பீட முனிந்து உயிருண்டு அசுரன் நகராயின பாழ்பட நாமம் எரிந்து அது வன்னியும் வெற்றி கொள்வாள் பகராதவன் ஆயிர நாமம் அடிபணியாதவனை பணியால் அமரில் அவன் நெஞ்சிடந்தான் அவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பிச்ச சிறுவீலி பிடித்து உலகில் பிணத்தின் மடவார் அவர் போல் அங்கனே அச்சமிலர் நான்கிலர் ஆதன்மையால் அவர் செய்கை வெறுத்து அணிமாமலர் தூய் நச்சி நமரார் அடையாமை நமக்கருள் செய்யன உள்குழைந்து ஆர்வமோடு நிச்சம் நினைவார்க்கு அருள் செய்யும் அவர்க்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. பேசுமளவன்று இது வம்மின் நபர் பிறர் கேட்பதன் முன் பணிவார் வினைகள் நாசமது செய்திடும் ஆதன்மையால் அதுவே நமக்கு உய்விடம். நான் மலராள் மேல் வாசமணி வண்டரை வைம்புறவில் மனம் ஐந்தோடு நைந்து உழல்வார் மதியில் நீசரவர் சென்று அடையாதவனுக்கு இடம் மாமலையாவது நீர்மலையே. நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமா கலியானை வல்லான் கலியன் ஒலிமா தமிழ் மாலை வல்லார்க்கு உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேலுலகும் எளிதாயிடும். அன்றி இளங்கொலி தேர் கொடுமாவடல் செய்யமாண்டு மதிக்குடை மன்னரார் மூவரே. நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடிமா கலியானை வல்லான் கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார்க்கு உடனே விடுமால் இணை வேண்டிடில் மூவுலகும் எளிதாயிடம் அன்றி இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.